ராயபுரத்தில் SD courier சார்பில் இப்தார் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. ராயபுரம் மேற்கு மாதா கோயில் தெருவில் உள்ள ரம்ஜான் மகாலில் இன்று SD courier சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி, இந்தியா யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மைதீன், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், எம்எல்ஏக்கள் ஜவருல்லா, அப்துல் சமது, மனிதநேய ஜனநாயக கட்சித் தலைவர் முன்னாள் எம்எல்ஏவும் ஆன தமிம் முன் அன்சாரி மற்றும் திமுக சென்னை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாவட்ட தலைவர் ச. தமிமுன் அன்சாரி, சிறுபான்மை அணி மாவட்ட துணை அமைப்பாளர் அனிபா, மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் MRK Abdul Rahman, Waqf board தலைவர் அப்துல் ரஹ்மான், விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த எம்எல்ஏ ஷனாவாஸ், இறையன்பு குத்தூஸ், அனைத்து கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மற்றும் இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் 500க்கும் மேற்பட்டோர் இப்தார் விருந்தில் கலந்து கொண்டனர்.
அல்லாஹ் சாந்தியும் சமாதானமும்
காப்பாற்றக்கூடிய அளவிற்கான ஒரு நல்ல தீர்வினை வல்ல இறைவன் தர வேண்டும் என்று நாம் எல்லாம் துஆ செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்றைய தினம் தமிழ் வருவதில்லை என்று அந்த நிலையை மாற்றி உலக அளவிலே வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவதற்கு வல்லவன் இறைவன் கிருபை செய்வானாக என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.
ஆகிய நாம் மட்டும் இந்தியா கிடையாது. இந்தியா என்பது மிகப்பெரிய நாடு. உள்ளவர்களுக்கு அவ்வப்போது ஏற்ற வரலாம், இறக்க வரலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எந்த ஒரு காலத்திலும் ஏற்றம் தவிர வளர்ச்சியை தவிர எதுவும் நிகழ்ந்ததில்லை என்பதுதான் வரலாறு. கொல்ல நினைக்கிறார்களோ அந்த நபியை நான் கொல்லுவேன் என்று சொல்லிக் கொண்டு வந்தாரோ அதே அடிப்படை.
நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்கள் நன்றியுரையாற்றுவார். இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் இப்பொழுது வாக்களிப்பார்கள்.
سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
أشهد أن محمد.